துளாராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஐந்தில் ராகு பகவானும் பதினொன்றில் கேது பகவானும் வருகிறார்கள். சிறப்பான நிலை உங்களுக்கு உண்டாக வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டாகும். வீடு வாங்குவது, மனை வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சுபவிரயங்கள் உண்டாக வாய்ப்பு உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி போன்றவை வாங்கும் யோகமும் உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. குறிப்பாக வயிறு மற்றும் கால்களில் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் உருவாகும். நீங்கள் சிவபெருமான், விநாயகர் பெருமான் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.